வணக்கம். வாங்க, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பாயசம் தான் செய்ய போகிறோம். ஈஸியான முறையில் தேங்காய் பால் சேர்த்து அந்த பாயசம் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க.
அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அதில் கொஞ்சம் முந்திரி திராட்சை இதை நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்குங்க. இந்த நெய்யிலே நம்ம பொரித்து எடுத்துட்டு அதிலேயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இது மாதிரி கெட்டி அவலாக நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வந்து சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதில் நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இதில் காய்ச்சினா ஆறுனா பால் தான் நல்லா நான் சேர்க்குறேன். இதை நல்லா ஒரு 2-3 கொதி விட்டது நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும் இந்த பாலுலேயே நமக்கு. அதுக்கு பிறகு இதில் நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோதோ அதுக்கு தகுந்ததை சேர்த்துக்குங்க. இதை தண்ணி விட்டு ஒரு கொதி விட்டு நான் எடுத்திருக்கேன். அதில் 2 ஏலக்காயை சேர்த்துட்டு தட்டிட்டு இப்போ வெள்ளை கரைசலையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து பால் சேர்க்கும்போது நம்ம வெல்லமும் பாலும் சேர்க்கும்போது திரிஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக வச்சு பால் சேர்த்துக்குங்க. இது கடைசியாக நான் தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பை சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கெட்டி பால் ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்துட்டு பொரித்த முந்திரி திராட்சையை அதில் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாயசம். இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா கப்பில் ஒரு போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சேர்த்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.